குபேர மகாலட்சுமி நமோஸ்துதே. குபேரதாரிணி நம மகாலட்சுமி நமோஸ்துதே. இந்திகாந்திவதனம் கயோரகாபிகி சிப்பையாவினா பூஷித சொர்க்கசீபிரதம் அம்போயாபய சக்திகுக்கடதனம் ரத்தாங்கராகோச்சலம் சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோகம். சிவசண்முகாய நமः. ஸ்ரீ வல்லியாசனாய நமः. வள்ளி மங்களாய நமः. வள்ளி தேவாய நமः. தேவசேனாபதே நமः. தேவசேனாபதி மூர்த்தயே நமோ நமः. மங்களாய மங்களம். சரவணபவாய நமः. சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோகம். ஆறுமுகத்தையனே வருக வருக. ஓம் ஹாம் ஹ. சரவண பவாய நமः. குமாரகுரவே நமः. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குருவே தேவா சர்வகார்யேஷு சர்வதா. ஹர ஹர நம பார்வதீபதயே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டம் இறைவா போற்றி போற்றி. அதாவது சுவாமி பேர் சுவாமி சித்தநாதர். இங்கே வந்து மூவரால் பாடல் பெற்ற ஸ்தலம். அப்பர், சம்பந்தர், சுந்தரர் மூவரால் பாடல் பெற்ற ஸ்தலம். மேதாவி அப்படின்னு ஒரு மகரிஷி. அந்த மேதாவி மகரிஷிக்கு பொன் வரம் இல்லை.
அவர் சுவாமிகிட்ட, பகவானே எனக்கு பொண்ணு வரம்ல அப்படின்னு சுவாமிகிட்ட வேண்டுறார். சித்தனா சுவாமி என்ன சொல்கிறார், இங்கே பக்கத்தில் சித்தாம்பர தீர்த்தம்னு குளத்துக்கரை, அந்த குளத்துக்கரையில் ஒரு சிவனை வச்சு அந்த சிவனுக்கு நம்ம அந்த நீர்லேயே தாமரைப்பூ இருக்கும். ஏன்னா அந்த குளத்துக்கு பேரே வஞ்சி தடாகம் தான் பேர் அந்த தீர்த்தம். அந்த தாமரைப்பூவை எடுத்து அன்னை அன்னைக்கு தொடுத்து சுவாமி சாத்துறார். சுவாமி சாத்தினோடனே அவருக்கு ஒரு நாள் ஞான திருஷ்டி உருவாகுது. ஞான திருஷ்டி உருவாகி தான் குளத்தில் கண்ணை குளத்து பார்க்குறார். பொண்ணு குழந்தை தாமரைப்பூவில் படுத்திருக்காங்க, பச்சை பாவாடை ரோஸ் சட்டை. உடனே எல்லாம் சேர்ந்து கொண்டு வந்து கோவிலை வச்சு பூஜைகள் பண்ணி ஒரு நாள் அவங்களுக்கு பருவ காலம் வருது. பேர் வைக்கிறாங்க நாச்சியார் அம்மன் அப்படின்னு. அதனால தான் இந்த ஊர் நறையூரும் பக்கத்தில் உள்ளது நாச்சியார் கோவில். இன்றைக்கி கல்வெட்டில் என்ன கோரியிருக்குன்னா, இந்த நறையூரில் பொண்ணு எடுத்து நாச்சியார் கோவில் நம்பி ஆண்டவர் கன்னியாதானம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. அதனால் இந்த கோவிலில் உள்ள பொண்ணை தான் நாச்சியார் கோவில் சீனிவாச பெருமாள் கன்னியாதானம் பண்ணிட்டுருக்கார். கல்யாணம் பண்ணிட்டு இருக்கக்கூடாதுன்னு தான் வருஷா வருஷம் தீபாவளிக்கு பட்டு வேஷ்டி பட்டு புடவை இந்த காரம் சீட்டு பழம் போக்குவரத்து இதுதான் நூற்றி எட்டு தட்டு தீபாவளிக்கு அஞ்சாம் நாள் வரிசை கொடுப்பாங்க பெருமாளுக்கு மாப்பிள்ளைக்கு. அதேமாரி பொங்கலுக்கு மஞ்சள் கொத்து இஞ்சி கொத்து கரும்பு வாழைப்பழம் நூற்றி எட்டு தட்டு யானை குதிரை பசுமாடு. அதாவது ஃபஸ்ட்டு கோ பூஜை பண்ணணும், அடுத்து கஜ பூஜை பண்ணணும், அடுத்து குதிரை பூஜை பண்ணி தான் வரிசை வெளியில் போகிறது. அங்கே போய் இதாட்டம் மாமனார் ஆற்றுலேருந்து உங்களுக்கு வரிசை வந்திருக்குன்னு சொல்லி பெருமாளுக்கு வரிசை கொடுக்குறது. திருப்பி அங்கே பூஜைகள்லாம் பண்ணி திருப்பி அவங்க மதுரை சம்பாவனை பண்ணுவாங்க. இங்கே வந்து கோரக சித்தர், அதாவது பதினெட்டு சித்தரில் ஒரு சித்தர் கோரக சித்தர். அந்த கோரக சித்தர் தான் இங்கே சுவாமிக்கு பல காலமாக பூஜை பண்ணியிருக்கார். பல காலம் பூஜை பண்ணிட்டு வரும்போது ஒரு நாள் அவருக்கு உடம்புல ஒரு பக்கத்தில் வெள்ளை வெள்ளையாக இருந்திருக்கு. பகவானே, நான் உங்கள்கிட்ட இவ்வளோ தூரம் எல்லாம் சேவையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கேனே, என் மேலே இப்படி இருக்கே அப்படிங்கும்போது, ஆனால் தான் அந்த கோரக சித்தருக்கு திங்கட்கிழமையில் நல்லெண்ணெயால் அபிஷேகம் பண்ணுறது. நல்லெண்ணெய் அபிஷேகம் பண்ணி அந்த எண்ணெயை எடுத்து நம்ம உடம்புல போட்டுட்டு கடலை மாவு பயத்த மாவு தான் போட்டு குளிக்கணும். வேறு பத்தியம் போக்குவரத்து எதுவும் கிடையாது. இப்போ டாக்டர்கிட்டலாம் போகணுன்னா இப்போ புளி சேர்க்கக்கூடாதும்பாங்க, கடுகு சேர்க்கக்கூடாதும்பாங்க. சுவாமிகிட்ட அவருக்கு அர்ச்சனை பண்ணுற அந்த விபூதி இருக்குது இல்லையா, பிரசாதம், அந்த விபூதியே மேலே தடவிக்கிட்டு நம்ம பட்டு வேஷ்டியோ சாதாரண வஸ்திரமோ இதெல்லாம் போட்டுக்கலாம். ஆக இந்த வெண்குஷ்டம் அப்படின்னு தான் அப்புறம் பேர் வந்தது. இப்போ வெண்புள்ளி அப்படிங்கிறாங்க. அந்த ரோகம் இங்கே நிவர்த்தி ஆகும். இங்கே தட்சிணாமூர்த்தி மூணு தட்சிணாமூர்த்தி இருக்கார். எவ்வளோ பெரிய பெரிய சேத்திரமாக இருக்குது, ரொம்ப விசேஷமான சேத்திரம் அப்படின்னு சொன்னால் கூட இந்த சித்தநாத சுவாமி சேத்திரத்தில் இந்த நவகிரகத்துக்கிட்ட இந்த அமைப்பு எங்கேயுமே கிடையாது. ஏன்னா எல்லாரும் வந்திருக்கலாம் இந்த கோவிலுக்கு தரிசனத்துக்கு. அந்த சித்தநாதரை பார்க்குறதுக்கு அவங்கவுங்களுக்கும் ஒரு குடுப்பனை போக்குவரத்துலாம் இருந்தால் தான் இந்த சுவாமியை தரிசனம் பண்ண முடியும். ஏன்னா இங்கே உள்ள நவக்கிரக அமைப்பு எப்படின்னா, சிவபெருமான் எப்படி மேற்க பார்க்க இருக்காரோ அதேமாரி தான் நவக்கிரகத்தில் சனி, குரு, ராகு இவங்க மூணு பேரும் தட்சிணாமூர்த்தியை பார்க்குறாங்க. அதாவது நடுப்புற சூரியன், சந்திரன், செவ்வாய், கேது இவங்க நாலு பேரும் மேற்க பார்க்க. அதேமாரி உங்களுக்கு பால சுப்பிரமணியர் மேற்க, அதேமாரி குழந்தை ரூபத்தில் சனி பகவான் அவரும் இங்கே மேற்க பார்க்க. நீங்கள் காசிக்கு போகிற பலன் இருக்க, காசி விஸ்வநா விசாலாட்சி அவங்களும் இங்கே மேற்க. அதேமாரி கோஷ்டம்பாங்க. கோஷ்டங்கிறது சம்ஸ்கிருதத்தில் பிரகாரம்னு பேர். இந்த பிரகாரத்தில் நேர் சைடில் உங்களுக்கு கால பைரவர், இந்தண்ட வீர பைரவர், இந்தண்ட சூரிய பகவான், அதுக்கு பக்கத்துலேயே சித்தலிங்கம், சித்தலிங்கத்துக்கு பக்கத்துலேயே ஒரு சண்டிகேஸ்வரர், அந்த சண்டிகேஸ்வரர் தெற்க பக்கம் இருப்பார். அதே பக்கத்தில் இந்த கடன் நிவர்த்தி லிங்கம் திங்கக்கிழமை அப்படிங்கிறாங்களே அந்த லிங்கம் இருக்கார், ரிணலிங்கன்னு பேர். அதாவது திங்கக்கிழமையில அரிசி மாவு எவ்வளோ எவ்வளோ அபிஷேகம் பண்ணுமோ அபிஷேகம் பண்ணி அவருக்கு உள்ளதாக ஒவ்வொரு சுவாமிக்கும் ஒவ்வொரு நைவேத்தியம். ஒரு சுவாமிக்கு வெண்பொங்கல் போட்டால் விசேஷம், ஒரு சுவாமிக்கு புளி சாதமே நைவேத்தியம் பண்ணால் அது ஒரு விசேஷம். இவருக்கு வந்து எலுமிச்சங்காய் சாதம் தான் நைவேத்தியம் பண்ணணும். அதாவது மூணு வாரத்தில் உங்களுக்கு அந்த கடன் பிரச்சனை இங்கே நிவர்த்தி ஆகிடும் இந்த சித்தநாத சுவாமி கோவிலில். ஏன்னா இப்போ போன வாரம் ஒருத்தர் முடிச்சுன்னு போயிருக்காங்க, பணம் காசுலாம் வந்து சேர்ந்துடுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இல்லையே இன்னொரு ரெண்டு வாரம் பண்ணலாமேன்னு. இல்லைங்க சுவாமி மூணு வாரத்துலேயே அந்த பணம்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டாருங்க, ரொம்ப சாமி பவராக இருக்காருங்க அப்படின்னு வேறு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஏன்னா அவங்க இங்கே சிஆர்சியில் தான் அவங்க டியூட்டி பார்க்குறாங்க இப்போ.
ஏன்னா இப்போ தீபாவளி கூட எண்ணெய் வேஷ்டி இதெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. இந்த சித்தநாத சுவாமிகிட்ட அவ்வளோ பிரியம் அவங்களுக்கு. ஏன்னா இன்னும் வேறு யாரான அதான பிரச்சனையாக இருந்தால் நான் சொல்கிறேங்க அப்படின்னுக்காங்க. அதேமாரி உங்களுக்கு இந்த ஆணும் பெண்ணும் உங்கள் வீட்டில் கிரைண்டர் வாங்கி கொடுக்கல, உங்கள் வீட்டில் மிக்சி வாங்கி கொடுக்கல அப்படின்னு சொல்லி பொண்ணை வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க இல்லைங்களா? அதுக்கு என்ன வைத்தியம் என்ன ஏதுன்னு சில பேர் கேட்குறாங்க இல்லைங்களா? அதுக்கு வந்து இந்த சித்தநாத சுவாமி கோவிலில் பிரகாரத்திலேயே துர்க்கைக்கும் பக்கத்தில் அர்த்தநாரீஸ்வரன் இருக்கார். அவர் வந்து சிவன் பாதி பார்வதி பாதியாக இருக்காங்க. அவங்க பேர் அர்த்தநாரீஸ்வரன் பேர். அந்த சுவாமிக்கு அதேமாரி உங்களுக்கு இந்த அஷ்டமி போக மறான நவமி அன்னைக்கு அவங்களுக்கு அதேமாரி அபிஷேகம் பண்ணால் அதேமாரி கணவர் மனைவி எவ்வளோ பிரச்சனையாக இருந்தால் கூட சேர்ந்துருவாங்க. அந்த சுவாமி இந்த கோவிலில் இருக்குது. இந்த கோவிலில் மூணு தட்சிணாமூர்த்தி, வீணா தட்சிணாமூர்த்தி, வீணை வாசிப்பர் தட்சிணாமூர்த்தி. இந்த சீர்காழியில் எப்படி அதேமாரி சட்டநாதர் இருக்கார் இங்கே. அதேமாரி அஞ்சு சண்டிகேஸ்வரர், அஞ்சு சிவலிங்கம், மூணு தட்சிணாமூர்த்தி, ரெண்டு பைரவர், ரொம்ப விசேஷமானது. கோரக சித்தர், கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கண்ணி கழியும் இங்கே. குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த கோவிலில் தலை விருட்சம் பவளமல்லி பாரிஜாதன் பேர். அதுலேயே ஒரு துணியை ஒரு இது மாரி தூளி மாரி கட்டி அதுக்குள்ளே ஒரு இது பொம்மை மாரி வச்சுருவாங்க. அதுலேயே தான் அவங்களுக்கு ஒரு வருஷத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இங்கே மகாலட்சுமி குழந்தையாக தான் இருக்காங்க. ஆனால் தான் மழலே மகாலட்சுமின்னு பேர். அதாவது இங்கே உள்ள தீர்த்தம், இந்த தீர்த்தத்தில் தான் குளிக்கணும். இதுதான் பிரம்ம தீர்த்தம் பேர். இந்த கேணி, இந்த கேணியில் குளித்தா இந்த பிரம்மவத்தி பிடிச்சவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் இதாகிடும் இங்கே. அதுக்கப்புறம் தான் இங்கே பக்கத்தில் மகாலிங்க சுவாமி திருவிடை மருதூர் சொல்கிறாங்கல்ல, பக்கத்தில் தான். இங்கேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தான். ஏன்னா பெரிய சேத்திரமானது, மூவரால் சே பாடல் பெற்றது. சித்தநாதர், சௌந்தரநாயகி அம்பாள், வெள்ளிக்கிழமை விசேஷம், வியாழக்கிழமை விசேஷம். இங்கே இங்கே மூணு தட்சிணாமூர்த்தி, மேதாவி மகரிஷி, இவங்களும் ரொம்ப விசேஷமானது. துர்க்கை, பிரசன்ன துர்க்கைன்னு பேர். ஒரு கால் முன்னையும் பின்னையும். பிள்ளையார், இங்கே பிள்ளையார் வந்து கிழக்கு முகமாக இருக்கார். அதாவது அப்பா வந்து மேற்க பார்க்க இருக்கார், பிள்ளையார் கிழக்க பார்க்க இருக்கார். ஆண்ட விநாயகர் தான் பேர். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பெல்லிங்லாம் மாற்றி அகண்ட விநாயகர்னு வச்சுருக்காங்க. இப்போ அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கும்பாபிஷேகம் நடக்க போகிறது இந்த கோவில். இங்கே பௌர்ணமி தான் விசேஷம். பௌர்ணமிக்கு தான் மகாலட்சுமி யாகம், சாயந்தரம் ஏழுலேருந்து ஒம்பது மகாலட்சுமி யாகம். இந்த யாகம் பண்ணுறதுல என்ன அப்படின்னா, சில பேர் நம்ம யாகத்துக்கு தானே வந்தோம், யாகத்துக்கு தானே நெய் வாங்கிட்டு வந்தோம், அதுக்கு தானே தாமரைப்பூ வாங்கினோம், அதுக்கு தானே நம்ம பழம் வாங்கியிருக்கோம் அப்படிம்பாங்க. இந்த யாகங்கள்லாம் பண்ணால் கூட இந்த அன்னதானம் செய்கிறது அவ்வளோ அவ்வளோ சிறந்தது.
எவ்வளோ எவ்வளோ நம்ம வீட்டில் அந்த அன்னத்துக்கு ஒரு இதுவாக இருந்ததோ, அதனால தான் அந்த அன்னதானம் பண்ணால் அவ்வளோ விசேஷமானது. மகாலட்சுமி ஆகும் இங்கே. அதேமாரி வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி ஆகும். காலையில் பத்துலேருந்து பன்னெண்டு மகாலட்சுமி ஆகும். இந்த சித்தர் இருக்கார் இல்லையா, கோரக சித்தர், அவர் பக்கத்திலே இருக்கார் மேதாவி மகரிஷின்னு. ஏன்னா யார்கிட்டையுமே சொல்லுவாங்க, அது பார்க்க பார்க்க இவர் தான் மேதாவி, இவரோட பொண்ணு தான் மகாலட்சுமி அப்படிம்பாங்க. இந்த மேதாவி மகரிஷியோட பொண்ணு தான் மகாலட்சுமி. அந்த மேதாவி மகரிஷி சாப்பாட்டு கையில் ருத்ராட்ச மாலை வச்சுருப்பாங்க, இந்த கையில் ஸ்படிக லிங்கம் வச்சுருப்பார். ஏன்னா அவர் முழுக்க முழுக்க அந்த பொன் வரம் கேட்குறது சிவபெருமான்கிட்ட. பொன் வரம் கேட்கும்போது அந்த கையில் அந்த லிங்கத்தை தான் அவர் சுவாமிகிட்ட கேட்குறார். அதனால் லிங்கமும் இந்த கையில் ருத்ராட்சமும் இது ரெண்டத்தையும் சுவாமிகிட்ட கேட்குறது. அவருக்கு அந்த மகாலட்சுமி பிறந்துட்டாங்க பொன் குழந்தை. அதனால் பெருமாளுக்கு, சீனிவாச பெருமாளுக்கு கன்னியாதானம் பண்ணி கொடுத்துட்டார். ரொம்ப சக்தி வாய்ந்த ஸ்தலம் இது. எல்லாருக்கும் எல்லாம் நடக்கும். எல்லாரும் வரணும் இந்த கோவிலுக்கு. எல்லாம் சௌகரியமாக நடந்துட்டுருக்கு. தீபம்லாம் போடணும். நம சிவாய நமஹ.